மறுபடியும் நண்பர்களே மறக்காம தேதிகள் குறித்து கொள்ளுங்க. கனமழை எந்தெந்த நாள்ல இருக்க போகுது அப்படிங்கிறதை நம்ம பார்க்க போறோம். கடந்த மே மாத இறுதியில இரண்டு தாழ்வு பகுதிகள் அடுத்தடுத்து உருவாகி பல மாநிலங்களை மிரட்டியதை பார்த்தோம். அதுல தமிழ்நாடும் சிக்கியது. பல பகுதிகளில் மிகவும் வெள்ளக்காடாக மாறியது. குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. ரெட் அலர்ட் எல்லாமே கொடுத்ததை பார்த்தோம். இனி வரும் நாட்கள்ல எங்கெல்லாம் நமக்கு மழை இருக்க போகுது, அதே இடத்துல மறுபடியும் நமக்கு மழை தொடரப்போகுதா, இல்லை தமிழ்நாட்டில் புதிதாக வேறு ஏதாவது ஒரு மாவட்டத்திற்கு அடுத்து வரும் நாட்கள்ல மழை இருக்குமா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. யாரெல்லாம் இன்னும் அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணாமல் இருக்கீங்களோ எல்லாருமே மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி தொடர்ந்து நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். மறுபடியுமாக தமிழகத்தில் நாளையும் நாளை மறுநாளும் மீண்டும் பரவலாக மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. இந்த மாடரேட் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அந்த மிதமான மழையானது எங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத முதலாவதாக பார்த்துடலாம். குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கேடிசிசின்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டில் நாளையும் நாளை மறுநாளும் பரவலாக மிதமான மழை பொழிவு பகுதியாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் அவ்வப்போது நாளையும் நாளை மறுநாளும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசானது முதல் மிதமான மழை பகுதியாக இருக்கும். அதைத் தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டத்திலும் பரவலாக மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. தமிழ்நாட்டினுடைய உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு பகுதியாக மிதமான மழை பெய்யும். ஏன்னா இது வந்து நமக்கு வடகிழக்கு பருவமழை இல்லை, தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால பகுதியாக ஒதுக்கி தான் நமக்கு பெய்யும். ஆகவே கேடிசிசியும் இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையும் நாளையும் நாளை மறுநாளும் ஒரு சில பகுதிகளில் பரவலாக மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஓரிரு இடங்களில் கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்களும் வட தமிழக உள் மாவட்டங்களும் பரவலாக மழை கிடைக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடிலும் பரவலாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள். ஏன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஐந்து மாவட்டங்கள் அடங்கியிருக்கு மிக முக்கியமாக. ஏன்னா இங்கே தான் ரெட் அலர்ட்லாம் நம்ம கொடுத்தோம் போன முறை. நிறைய பகுதிகள் ஒரு மூணு நாலு நாளாக தொடர்ச்சியாக நமக்கு வந்து ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் நீலகிரி, கோயம்புத்தூரில் நீடித்தது. தற்போதைய நிலவரப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி மிதமானது முதல் கனமழை வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் எதிர்பார்ப்புகள் இருக்கு.
நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு டேட் சொல்லியிருப்போம், எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறோம். ஜூன் டூலேருந்து கம்ப்ளீட்டாகவே எல்லாமே இயல்பு நிலை அப்படிங்கிறது மாற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே உங்களுக்கு இந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட்லாம் முன்னாடியே கொடுத்துட்டோம். எப்போ இந்த தாழ்வு பகுதி உருவாச்சோ அப்போவே வந்து இயல்பு நிலை திரும்பக்கூடிய தேதிகளும் உங்களுக்கு நம்ம துல்லியமாக நம்ம அறிவிச்சிட்டோம். ஆகவே நீங்கள் கேட்கலன்னா போய் பழைய வானிலை அறிக்கை நிறைய நம்ம போட்டிருக்கிறோம் போன மாசத்துல, அதெல்லாம் போய் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆகவே இந்த ஜூன் இரண்டாம் தேதி இன்று முதலாகவே படிப்படியாக மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் பெரும்பாலான பகுதிகளை குறைஞ்சிரும். எண்பது சதவீதம் வரைக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் குறைஞ்சிரும். இருபது சதவீதம் மட்டும் நாளையும் நாளை மறுநாளும் ஆங்காங்கே பகுதியாக பதிவாக வாய்ப்புள்ளது. ஆகவே தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலேயே ஒரு கூடுதல் மழையோட தான் ஆரம்பிச்சிருக்கே தவிர எங்கேயும் ஒரு குறைவான மழை பொழிவு அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஒரு வரலாறு காணாத மழை பொழிவை புரட்டி போட்டிருக்கு. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை ஆகட்டும், அதே போல கேரளா மாநிலத்தினுடைய கடலோர பகுதி கொச்சி, எர்ணாகுளம், திருவனந்தபுரம், அதைத் தொடர்ந்து கேரளாவினுடைய கடலோர பகுதிகள் முழுவதுமாகவே மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. காவேரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்து வந்த கனமழை காரணமாக அங்க இருக்கக்கூடிய அணைகளில் வேகமாக தண்ணீர் பொறுத்த வரைக்கும் நிரம்பி வந்ததை நம்ம பார்த்தோம். அதைத் தொடர்ந்து பவானி உள்ளிட்ட அணை பகுதிகள் நிறைய இடங்கள்ல இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மிக முக்கியமான அணைகள் எல்லா அணை பகுதிகளும் வேகமாக நிச்சயமாக நமக்கு வந்து இந்த வருஷம் முழு கொள்ளளவை எட்டி உபரி நீர் திறக்கிற அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு இந்த வருஷம் இருக்கதான் செய்யும். தொடர்ந்து இந்த வருஷம் ஒரு சில பகுதிகளில் நூத்தி ஆறு சதவீதம் நூத்தி ஆறு சதவீதம் வரைக்கும் கூடுதல் மழை பொ- பாருங்க, இப்பவே வந்து நிறைய இடங்கள்ல கூடுதல் மழை அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஆஹ் நூத்தி ஆறு சதவீதம் வரைக்கும் நமக்கு மழை இப்போ வரைக்கும் பதிவாயிருக்கிறத பார்க்கிறோம் சில பகுதிகளில். தொடர்ந்து இனி அடுத்து வரும் நாட்களிலும் இந்த மழை பொழிவு தொடர்ந்து நீடிக்கும். ஆனா கொஞ்ச நாளைக்கு நமக்கு வந்து ஓய்வு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இந்த ஜூன் மாதங்கள் பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் கனமழை அப்படிங்கிறது இல்லாம கொஞ்ச நாளைக்கு மழை ஓய்வு கொடுக்க போது ஒரு ஸ்மால் ரெஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு சிறிய இடைவெளி அப்படிங்கிறது வந்து ஒரு ஏற்பட்டு தொடர்ந்து இந்த மழை பொழிவு எப்பொழுது தீவிரம் அடையும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம சொல்றோம். ஏன்னா அதுக்காக நமக்கு மழை பெய்யாம அப்படியே வறண்ட வானிலையா போயிடாது. ஜூன் மாதங்கள் பொறுத்த வரைக்கும் மழை இருக்கும், பகுதியாக மிதமான மழையானது கண்டிப்பாக பதிவாகும். அதனால வந்து மழையே இருக்காதோ அப்படின்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் பகல் அதிகமா இருக்கும். இப்போ ஜூன் மாதம் மே மாதமா மாறியது, மே மாதம் ஜூன் மாதமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது போல மே மாதத்துல பதிவாகக்கூடிய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்துல பதிவாகும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்று முதல் படிப்படியாக பகல் நேரங்களில் அனல் காற்று பயங்கரமா வீச ஆரம்பிக்கும். நிறைய மாவட்டங்கள் சதமே எட்டும், அதாவது குறிப்பாக நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் மேலாக வெப்பம் பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. இயல்புக்கும் அதிகமான வெப்பநிலை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இந்த ஜூன் மாதத்தில் இயல்புக்கும் சற்று அதிகமான வெப்பமும் பதிவாகும். அதே போல மழை பொழிவும் அவ்வப்போது மாலை நேரங்கள்ல அல்லது இரவு நேரங்கள்ல வெப்பசலன இடிமழையும் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம்.
சரி, தென் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுப்போம். தென் மாவட்டத்தில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பெரும்பாலான பகுதிகள், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக மிதமான மழை மற்றும் லேசான மழையாக இருக்கும். பெரிதளவில் பாதிப்புகள் எதுவும் கிடையாது. வானம் மேகமூட்டம் தான் அதிக அளவு, தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் வானம் மேகமூட்டம் தான். பத்து சதவீதம் மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மிதமானதுலேருந்து கனமழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சியில நமக்கு தினந்தோறும் மழை வாய்ப்பு நிறையவே காத்திருக்கு. ஆஹ் மேற்கு தொடர்ச்சியில நமக்கு மழை ஓய்வு கொடுக்காதுங்க. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் மழை ஓய்வு அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. ஏன்னா அடுத்தடுத்து நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழை அதனுடைய காற்றுடைய வேகத்தன்மை தொடர்ந்து வலுவாக வீசி வருகிறது. அரபிக்கடல் பகுதிகளிலிருந்து அந்த காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக இருக்குது. அந்த காற்றுடைய திசையும் நமக்கு மிக வலுவாக இருக்கு. அப்படிங்கிறதுனால மழை பொழிவுகள் கேரளா, கர்நாடகாவினுடைய கடலோர பகுதிகள் மட்டுமல்லாமல் தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள் மற்றும் தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் முழுவதுமாக, அந்த மலை பகுதிகள் முழுவதுமாகவே சற்று விட்டு விட்டு அவ்வப்போது கனமழையும் எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் படிப்படியாக பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. வரலாறு காணாத கனமழைங்கிறது இந்த பருவமழை ஆரம்பத்திலே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி வெயிலுடைய தாக்கமும் அது போல பதிவாகும். எந்த அளவுக்கு மழையும் இருக்கோ அதே அளவுக்கு வெயிலுடைய தாக்கமும் கண்டிப்பா இருக்கதான் செய்யும். தமிழ்நாட்டுல எவ்வளவோ பரவாயில்லைங்க. ராஜஸ்தான், குஜராத் போன்ற மாநிலங்கள்லாம் நீங்க போய் எடுத்து பாருங்க, வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மிக மோசமாக இருக்கு. குறிப்பாக வட இந்திய பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ்க்கும் மேல வந்து பதிவாகும். தமிழ்நாடு எவ்வளவோ பரவாயில்ல. நமக்கு வந்து பகல் நேர வெப்பநிலை அதுக்கே நிறைய பேர் அனல் காற்று பயங்கரமா இருக்கு, மழை எப்போ வரும்னு கேட்க ஆரம்பிக்கிறீங்க. ஆனா வட இந்தியாவுல மிக கொடூரமான வெயிலுடைய தாக்கம் இனி அடுத்து வரும் நாட்கள்ல இருக்கும். நாற்பது நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது சாதாரணமான வெப்பம் கிடையாது. கண்டிப்பாக அது ஒரு தீவிரமான ஒரு வெப்பநிலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நூறு டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு மேலேயே நமக்கு வெப்பம் பதிவாகும் போது சற்று அசௌகரியங்கள் ஏற்படலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த புயல் சின்னங்கள், தாழ்வு பகுதிகள் எப்போ உருவானாலும் டேட் அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க.